Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. பாடி ஹீட் வந்து பார்த்திங்கன்னா உடல் ரொம்ப சூடாக இருக்குது, பேபி இம்ப்ளான்டேஷன் ஆகாமல் பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அதாவது ப்ரெக்னென்ட் தள்ளி போகிறதுக்கு பாடி ஹீட் கூட ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கும். ஸோ பேபி இம்ப்ளான்டேஷன் சொல்லுவாங்கள்ல, ஓவுலேஷன் முடிஞ்சு கருப்பதிதல் நிகழ்வு வந்து நடக்கணும். அப்படி நடந்தால் தான் நமக்கு வந்து கிட்டில் பாசிட்டிவ் காட்டும், நம்ம ப்ரெக்னென்ட் ஆக முடியும். அது நடக்கிறதுக்கு பாடி ஹீட் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான காரணம் எதுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க பாடி ஹீட் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெர்ம் வந்து அதிக நாள் நம்ம கர்ப்பப்பையில் உயிரோடு இருக்காது பாடி ஹீட் அதிகமாக இருந்தால். இப்போ ஒரு ஸ்பெர்மோட ஆயுள் காலம் வந்து ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் இருக்கும். சராசரியான ஒரு ஸ்பெர்மோட ஆயுள் காலம் வந்து இவ்வளோ தான் இருக்கும். இதே இது இப்போ பாடி ஹீட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா வந்து ஒன் ஆர் டூ டேஸ்லேயே அந்த அந்த ஸ்பெர்ம் வந்து டிஸ்ட்ராய் ஆகிடும். ஸோ உடம்பு சூடு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம் கருத்தரிக்க நினைக்கிறவங்களுக்கு. இப்போ கோடைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, சம்மர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் ஏப்ரல் மேலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வெயில் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு நான் இந்த வீடியோவில் சொல்கிற சில டிப்ஸ் எல்லாம் வந்து ஒரு வெயில் காலம் முடிகிற வரைக்கும் கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்கள். பாடி ஹீட் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே தான் ஆண்களுக்கும் பாடி ஹீட் இருந்துச்சு அப்படின்னா உயிரணுக்களோட எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்கும், அது சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சு போயிடும். ஸோ பாடி ஹீட் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே ப்ரெக்னென்ட் ஆக நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ நான் என்னென்ன டிப்ஸ் அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து இது ரேண்டமாக சொல்கிறேன், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், இது முக்கியம் இல்லை அப்படின்னு கிடையாது. நான் ஆர்டர் வந்து மாற்றி மாற்றி கூட சொல்கிறேன். இதில் எதெல்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுதோ அதெல்லாம் கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். பாதியிலே ஃபாலோ பண்ணிவிட்டு விடாதீங்க, முடிஞ்ச அளவு ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வாரத்தில் ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் பாத் வந்து எடுங்க. இப்போ ஆண்களாக இருக்கீங்க, நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, உங்களோட ஒர்க் வந்து ரொம்ப ட்ராவல் ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னா டெய்லி கூட நீங்கள் வந்து ஹேர் வாஷ் எடுங்க, தலை குளிங்க. ஆனால் வாரத்தில் ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி ஊற வச்சு குளிக்கிறது ரொம்ப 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 நல்லது. பெண்கள் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் வந்து நீங்கள் எடுக்கலாம். இது நல்லெண்ணெயில் எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. உச்சந்தலையில் நல்லா எண்ணெயை வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் ஷாம்பு போட்டு குளிக்கலாம். அப்படி இல்லை ஆயில் பாத் எடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது தலை குளிங்க. சிலர் ஹேரெல்லாம் லேடிஸ் வந்து அதிகமாக இருக்குன்னு வாரத்தில் ஒரு நாள் பத்து நாளைக்கு ஒரு தடவைலாம் குளிப்பாங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ணாதீங்க. வெயில் காலத்தில் வாரத்துக்கு ரெண்டு மூணு நாளாவது குளிங்க. அதே மாதிரியே வெளியே போயிட்டு நீங்கள் வரீங்க வெயிலில் அப்படின்னா ஈவினிங்கும் ஒரு தடவை குளிங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குளிக்கலாம், தப்பே கிடையாது. பாடி ஹீட் அதிகமாக இருக்கிறவங்க தண்ணி ஊற்றி உடம்பை வந்து தணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழைய சாதம் வாட்டர் வந்து பழைய கஞ்சி இருக்குது பார்த்திங்களா, அது ரெகுலராக எடுத்துக்கோங்க. சோறோடு சேர்த்து எடுக்க வேணாம். நீங்கள் சோறோடு சேர்ந்து எடுக்கும்போது அது உங்களுக்கு வந்து பழைய சாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுகர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வந்து அந்த தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானது. ஒரு ரெண்டு கை ஒரு கை அரி சோறில் நைட்டு மிஞ்சிரும்ல, அந்த சோறை நிறைய தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி மூடி வச்சுருங்க. அந்த மறுநாள் அந்த தண்ணியில் கொஞ்சமாக மோர் கலந்து இல்லைனா அந்த வெறும் தண்ணியை மட்டும் நீங்கள் குடிக்கலாம். இது ரொம்ப நல்லது, உடம்புக்கு வந்து அவ்வளோ குளிர்ச்சியானது. இதுவும் இந்த சம்மர் டைமில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் ஜூஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி பழம், இதெல்லாம் ரொம்ப நல்லது. பழங்கள் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ரொம்ப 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 நல்லது. இது வந்து egg growth, ovulation and sperm increase எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். பாடியையும் நல்லா கூலாக வச்சுக்கும். விட்டமின் சி இருக்கக்கூடிய எல்லா பழங்களுமே ரொம்ப நல்லது, குளிர்ச்சியாக்கும். ஆரஞ்சு, நெல்லிக்காய், சாத்துக்குடி, கிரேப்ஸு, பெரிஸ் இதெல்லாம் விட்டமின் சி நிறைய இருக்கக்கூடியது. இது எல்லாமே உடம்பு குளிர்ச்சியாக்குறதுக்கு ரொம்ப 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 இந்த புளிப்பு சுவை இருக்கக்கூடிய பழங்கள் வந்து ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறைய தண்ணி குடிக்கணும். இது வந்து நம்பர் ஒன் நான் சொல்லப்போனால் இதுதான் முக்கியமானது. நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி வந்து நம்ம சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்புல வேர்வை வெளியேறும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் நிறைய தண்ணி குடிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தண்ணி குடித்து நல்லா யூரின் போகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட பாடி ஹீட் வந்து பார்த்திங்கன்னா வெளியேறும். அதே மாதிரியே ரொம்ப சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வயிறெல்லாம் வலிக்குது சில உணவுகள் எடுக்கும்போது அப்படின்னா உங்களுக்கு அந்த உணவு வந்து கோடை காலத்தில் சம்மர் டைமில் டைஜஷன் ஆகலை அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி உணவுகளை தவிர்த்துருங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதிரி மாறும். இப்போ சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழங்குகள் சாப்பிட்டா வயிறு வலி வரும், சிலருக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்டா வயிறு வலி வரும், சிலருக்கு வந்து முட்டை சாப்பிட்டா வரும். இந்த மாதிரி உங்கள் உடம்புக்கு எதெல்லாம் செரிமானமாகக்கூடிய கஷ்டமாக இருக்கோ அது எல்லாத்தோட சிம்டம்ஸ் என்னென்னா வயிறு வலி தான் காட்டும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சம்மர் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை அளவாக வந்து எடுங்க. அது எடுக்கும்போதே முடிஞ்ச அளவு மோர், ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே எடுத்துக்கோங்க. இப்போ மத்தியானத்துக்கு நீங்கள் ஒரு சிக்கன் சாப்பிட்றீங்க, மட்டன் சாப்பிட்றீங்கன்னா அது கூடவே தயிரும் எடுங்க, மோர் எடுங்க. அது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு அரை ஒரு ஒரு ஆரஞ்சு பழத்தை நீங்கள் உரித்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸும் இந்த மாதிரி நான்வெஜ்ஜும் எடுக்கும்போது உங்களுக்கு அந்த சூடு பிரச்சனை வரவே வராது. பழங்கள், நீர் காய்கறிகள் வந்து நிறைய சேர்த்துக்கணும். கண்டிப்பாக பழங்கள் சேர்த்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த பாடி ஹீட்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். நிறைய ஃபைபர் இருக்க உணவுகள் வந்து எடுங்க. நார் சத்து பழங்கள், காய்கறிகள் டெய்லி உங்கள் மீலில் வந்து நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவையாவது காய்கறி பழங்கள் வந்து சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இளநீர், ஃப்ரெஷ் ஜூஸு, சாத்துக்குடி ஜூஸு இது எல்லாமே பார்த்திங்கன்னா பாடி ஹீட்டு கம்மியாகிறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பாதாம் பிசுன்னு சொல்லுவாங்க. பாதாம் பிசின் வந்து கடைகள்லேயே கிடைக்கும், ஜெல்லி மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வந்து ஊற வச்சு நைட்டு ஒரு ரெண்டு மூணு பீஸ் போட்டு தண்ணியில் ஊற வச்சு அதை மறுநாள் எடுக்கலாம். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான், இதெல்லாம் தேவை, இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தேவைப்படாது.
நான் சொன்ன மாதிரி பழைய கஞ்சி, நெல்லிக்காய் ஜூஸு, தண்ணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி பழம், ஆரஞ்சு, இந்த மாதிரி சாப்பிட்டாலே உங்களுக்கு போதும். அப்புறம் வந்து இந்த ஆயில் பாத் இதெல்லாம் இப்போ சொல்கிறது வந்து எக்ஸ்ட்ரா. உங்களால் முடியுதுன்னா அந்த பாதாம் பிசின் வந்து யூஸ் பண்ணலாம், வாங்கி தண்ணியில் கலந்து, அது ரொம்ப நல்லது. அப்புறம் வெந்தய தண்ணி, வெந்தயம் ஊற வச்ச தண்ணியை குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வெந்தய டீ ஆல்ரெடி எடுக்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் நான் வெந்தய டீ, வெந்தய ரிலேட்டட் எதுவும் எடுக்கலை அப்படின்னா அந்த வெந்தயம் ஊற வச்சு தண்ணியை வந்து குடிக்கலாம். அதுவுமே பார்த்திங்கன்னா பயங்கர குளிர்ச்சி உடம்புக்கு. இல்லைனா வெந்தயத்தை ஊற வச்சு ஒரு ஹாஃப் ஸ்பூன் வெந்தயத்தை வை வாயில் போட்டு நீங்கள் தண்ணி குடிக்கலாம். முளை கட்டின வெந்தயத்தை எடுக்கலாம். வெந்தயம் ஏதாவது ஒரு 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 கைண்ட் ஆஃப் ஃபார்மில் வந்து நீங்கள் எடுக்கிறது பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி அந்த மத்தியான நேரத்தில் நான் சொன்ன மாதிரி வெளியே போயிட்டு வரீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா வந்து வந்ததுக்கப்புறம் உடம்பை வந்து குளிச்சிடுறது அப்படின்றது நல்லது. அதே மாதிரி ரொம்ப டைட்டாக வந்து நீங்கள் வந்து இன்னர்ஸ் எல்லாம் ரொம்ப டைட் வேர் வந்து பண்ணாதீங்க. சில பெண்கள் பார்த்திங்கன்னா வீட்லேயுமே ரொம்ப இன்னர்ஸ் வந்து ரொம்ப டைட்டாக பிரேசியர் இதெல்லாமே போட்டுட்டு ரொம்ப டைட்டாக இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கும்போது அந்த நைட் டைம்லலாம் இன்னர்ஸ் வந்து போடாதீங்க. நல்லா லூஸான ட்ரெஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஆண்களும் அதே மாதிரி தான், ரொம்ப இறுக்கமாக உள்ளாடை போடுறது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி ஹீட்டை வந்து உண்டு பண்ணும். ஸோ ரெண்டு நாள் குளிங்க. இன்னர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பெரிய கிளாத்னால லூஸாக இருக்கக்கூடிய காத்தோட்டமாக இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை வந்து போடுங்க. வெளியே போயிட்டு வந்தால் மெயினாக குளிச்சிருங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும். நிறைய தண்ணி குடிங்க. மண்பானை கிடைக்கிது அப்படின்னா மண்பானை வாங்கி வச்சு அதில் இருக்க தண்ணி வந்து அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும், அந்த தண்ணி குடிங்க. ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய உணவுகளை எடுங்க. இது ரொம்ப முக்கியம். டைஜஷன் ஆகக்கூடிய உணவுகளை கஷ்டப்படுத்தி கஷ்டப்பட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு வந்து டைஜஷன் ஆக முடியாது, பாடி ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணிடும். ஆல்ரெடி வெயில் காலத்தில் வெயில் இருக்கும், உங்கள் உடம்பு சூடு இன்க்ரீஸ் ஆகும்போது அது தேவையில்லாத பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் உடல் சூடை தணிக்கிறதுக்காக நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், இளநீர், ஃப்ரெஷ் ஜூஸு, பாதாம் பிசின் இதெல்லாமே எடுத்துக்கலாம். இதில் வந்து எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. ஏதாவது ரெண்டு மூணு நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், இந்த பாடி ஹீட் பிரச்சனை வந்து உங்களுக்கு வரவே வராது. வெயில் காலத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்கலாம் இதெல்லாம் இதில் ஏதாவது ஒரு ரெண்டு மூணாவது ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நிறையா பார்த்து பார்த்து பண்ணுவோம், பட் இந்த பாடி ஹீட்டுன்றது ஒரு நாள் நம்ம மறந்துடுவோம். கண்டிப்பாக கவனமாக இருங்க. அதுக்காக தான் நான் சம்மர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போடுறேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.